நாமயோகங்கள் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது அதிகண்டம் நாமயோகம். அதிகண்டம் இந்த பேரில் இந்த பேரை நம்ம சொல்லும் பொழுதே தெரியுது கண்டம்ன்ற வார்த்தை இருக்குது அப்படின்றது. ஸோ இவங்க வந்து எந்த விதமான விஷயங்கள்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்தால் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக அமையும், இவங்க வாழ்க்கையை மேலும் எப்படி சிறப்புடையதாக ஆக்கலாம் அப்படின்றத பற்றிலாம் நம்ம இதில் பார்க்கலாம். அதிகண்டம் நாமயோகம் ஒரு அசுபத்தன்மை கொண்ட நாமயோகமாக சொல்லப்படுகின்றது. கண்டம் அப்படின்ற வார்த்தையிலே வந்து தெரியுது நம்மளுக்கு என்னன்றது. அப்போது அடிக்கடி விபத்துகளையும் பிரச்சனைகளையும் மன உளைச்சல்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவங்க பண்ணுற சில செயல்கள் மூலியமாக இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி விட்டுறாங்க இவங்க. பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இவங்களுக்கும் செட் ஆகி வர்றது கிடையாது. பெரும்பாலும் அவங்க தனியாக தனிந்து பிரிந்து வாழக்கூடிய அமைப்பில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க செய்யக்கூடிய தொழில்கள் பார்த்திங்கன்னா இந்த புரோகிதம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறது, மக்களோடு மக்களாக இணைந்து பணியாற்றக்கூடிய தொழில்கள் இருக்கிறது, மருந்தாளுநர்கள், ஃபார்மசிஸ்ட்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஃபார்மசிஸ்ட் நடத்துகிறவங்க, டாக்டர்ஸ், இதெல்லாம் நிறைய பேர் இந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கிறாங்க. இந்த நாமயோகத்திற்கு உரிய யோகி பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவயோகி புதன், சந்திரன் யோகி. அப்போ ஹஸ்தம் நட்சத்திரம் தான் எங்களுடைய யோகி புள்ளி. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் நல்ல ஒரு இவங்க லக்னத்துக்கு பொருத்தமான ஒரு கிரகம், நல்ல ஒரு கிரகம் இருந்து திரிகோணாதிபதியோ கேர கேந்திராதிபதியோ இருந்து தசை நடத்தும் பொழுது அந்த காலகட்டம் நிச்சயமாக நன்மை பயக்கக்கூடியதாகவே இவர்களுக்கு அமையும். சந்திரன் யோகின்றதுனால நல்லா ஒரு அம்மா கிட்ட தினமும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவங்க ஒரு வேலைக்கோ ஒரு நல்ல விஷயங்களுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவயோகியாக புதன் வரார் அப்படின்றதுனால கொஞ்சம் பேச்சிலெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க அதை வார்த்தைகளெல்லாம் விடணும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்கின்னு இவங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுற மாதிரி நிலைமை வந்து ஏற்பட்டுரும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான எவிடன்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, நம்மளது ஐடி ப்ரூஃப்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப இவங்க சில பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொதுவாக யோகி அவயோகின்ற கான்செப்டை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், யோகினா வந்து உங்களுக்கு மிக பெரும் பொருளாதாரத்தை கொடுத்துருவார் யோக திசையில், அந்த திசை நடக்கும்பொழுதுன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஆக்சுவலாக அது கிடையாது யோகினா. யோகினா என்ன அப்படின்னா, அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவ விஷயங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் நீடிக்கும்.
புரியுதுங்களா? அப்போது இப்போ அந்த யோகியுடைய தசாபுக்தியே வந்துடுச்சு நம்மளுக்கு, நம்மளுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருமான்னா அப்படி நம்ம எடுத்துக்கக்கூடாது. அந்த காரகத்துவ விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். டிஃபால்ட்டாகவே உங்ககிட்ட இருக்குது. அதன் மூலயமா நீங்கள் மேலும் உயர்வடையலாம். அந்த காரகத்துவ விஷயங்களை நீங்கள் வந்து கை கொள்ளும் பொழுது மேலும் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் உயரமடையலாம் அப்படின்றது தான் அர்த்தம் அதுக்கு. அந்த மாதிரி அவயோகி அப்படின்னு சொன்னால் அந்த தசை நடக்கும்பொழுது உங்களுக்கு நீங்கள் கெட்டு போயிடுவீங்களா, அவயோகம் வந்துருமான்றதும் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரியான காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த சந்திரன் உங்களுக்கு வந்து யோகின்றதுனால நீங்கள் இருக்கக்கூடிய துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனநலம் சார்ந்த துறைகளாக இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் மக்களோடு மக்களாக இணைந்து பணியாற்றுவாங்க இல்லைங்களா, சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எடுத்து பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது அந்த தொழில் நீங்கள் இருந்தீங்கன்னா மிக பெரும் வளர்ச்சி வந்து ஏற்படும். அதை வந்து நீங்கள் மேலும் ஒரு உண்மையாக நேர்மையாக பண்ணும் பொழுது அந்த விஷயங்கள் வந்து மிக பெரும் வளர்ச்சியை அடையும். ஸோ நீங்கள் எமோஷ்னலாக யாருக்கும் பிரச்சனையை கொடுக்காம மற்றவங்களுடைய மனம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே சந்திர பகவான் உங்களுக்கு யோகியாகவே இருப்பார். அதுதான் வந்து யோகி யோகி அப்படின்னு சொல்கிறதுடைய ஒரு உண்மையான பொருள். அதே மாதிரி உங்கள் இந்த பூசம் நட்சத்திரத்தில் சாரி இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் கூட அது ஒரு சிறப்பான அமைப்பு தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவயோகி புதன் சொல்கிறதுனால இந்த புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் முதலே சொன்னேன் இல்லைங்களா, அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் புதன்னா யார்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், இவங்ககிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆயில்யம், ரேவதி, கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்ககிட்டையும் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இவங்களால் நீங்கள் ஒரு வகையில் துன்பப்படுவீர்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு கட் ஒரு ஒரு சுச்சுவேஷன்லையாவது இவங்களால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரும் துன்பம் ஏற்படும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க இவங்ககிட்டலாம். உங்களுக்கு யார் நன்மை செய்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம், ரோஹிணி அஸ்தம், திருவோணம், இவங்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு உதவிகரமாக அமைவார்கள். கலர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டோட கொஞ்சம் கொஞ்சம் டம்மியாக இருக்கும் இல்லையா, ஒயிட்டே கூட உங்களுக்கு கொஞ்சம் பிளாக்கிஷ் ஒயிட் மாதிரி அது அந்த மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ண, அதாவது பிரைட்டாக இருக்கிற ஒயிட் இல்லாமல் கொஞ்சம் மங்கலாக இருக்கக்கூடிய அந்த வெண்மை கலர்ந்த கலர்களை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். முத்து போடலாம், புரியுதுங்களா? அப்புறம் மூன் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. முத்து போட முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரகாந்த கல் வந்து நிச்சயமாக தாராளமாக தைரியமாக அணியலாம். நல்ல ஒரு மனோபலத்தை தரும். திங்கட்கிழமை எப்பவுமே அதிர்ஷ்டமானதாக இருக்கும். புதன்கிழமையில கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இந்த யோகம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னுடைய பர்சனல் நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆலோசனை பெற்று.